ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. அபஷ்யன் இதி ஹோவாச்ச மயான்விஷ்டம் இதம் ஜகத் பிரார்த்ருஹா மே கதோ நூனம் யதோ ந ஆவர்த்ததே புமான். டிரான்ஸ்லேஷன். அவரை காண முடியாமல் இரண்யகசிபு கூறினான், நான் பிரபஞ்சம் முழுவதும் தேடிவிட்டேன், ஆனால் என் சகோதரனை கொன்றவரான விஷ்ணுவை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதாவது அவர் இப்போது மடிந்து போயிருக்க வேண்டும் என்று இரண்யகசிபு கூறினான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கடவுள் இறந்துவிட்டார் என்னும் கொள்கையை இன்றும் பலர் பின்பற்றுகின்றனர். ஆனால் கடவுள் என்பவர் ஒருபோதும் இறப்பதில்லை. பகவானின் அம்சமான ஜீவனும் இறப்பதே இல்லை. நா ஜாயதே மிரியதே வா கதாச்சித் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் இரண்டாம் அத்தியாயம் இருபதாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அதாவது ஆத்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது. சாதாரண ஜீவன் கூட பிறப்பதோ இறப்பதோ இல்லை. ஆகவே ஜீவராசிகளுக்கெல்லாம் தலைமையான தலைமையானவரான முழுமுதற் கடவுளை என்னவென்று சொல்வது? நிச்சயமாக கடவுள் பிறப்பதோ மடிவதோ இல்லை. அஜோபி சன் அவ்யயாத்மா. ஸ்ரீமத் பகவத்கீதை நான்காம் அத்தியாயம் ஆறாவது பதத்தில் இவ்வாறு கூறுகிறார். அதாவது பகவான் மற்றும் ஜீவன் ஆகிய இருவருமே பிறப்பற்றவர்களாகவும் முடிவில்லாதவர்களாகவும் வாழும் நபர்கள் என்று. இவ்வாறாக பகவான் விஷ்ணு இறந்துவிட்டார் என்னும் இரண்யகசிபுவின் முடிவு தவறானதாகும். யதா நாவர்த்ததே புமான் என்னும் சொற்களால் குறிப்பிடப்படுவது போல ஆன்மீக உலகம் ஒன்று இருப்பது உண்மைதான். அங்கு செல்லும் ஜீவன் ஒருபோதும் ஜட உலகத்திற்கு திரும்பி வருவதில்லை. இதுவும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் ஒன்பதாவது பதத்தில் உறுதி செய்யப்படுகிறது. தியக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுன என்று பகவான் கூறுகிறார். என்னிடத்தை இட அடைந்தவன் திரும்பி வருவதே இல்லை அர்ஜுனா என்பதே இதன் பொருள். ஜட உலகத்தில் ஒவ்வொரு ஜீவனும் மரணமடைகிறான். மரணத்தை தவிர்க்க முடியாது. ஆனால் கர்மிகளும் ஞானிகளும் யோகிகளும் மரணத்திற்கு பின் இந்த ஜட உலகத்திற்கு திரும்பி வருகின்றனர்.
ஆனால் பக்தர்கள் திரும்பி வருவதில்லை. பூரணத்துவம் அடையாத பக்தன் ஜட உலகத்திற்கு மீண்டும் வருவது உண்மைதான். ஆனால் ஆன்மீக உணர்வின் முன்னேற்றத்தை பக்குவப்படுத்தி கொள்வதற்காக மிகவும் உயர்ந்ததொரு நிலையில் செல்வந்தர் குடும்பத்திலோ அல்லது மிக தூய்மையான பிராமணர்களின் குடும்பத்திலோ சுசீனாம் ஸ்ரீமதாம் கேகே என்று பகவான் கூறுவது போல பிராமணர்களின் குடும்பத்திலோ அவன் பிறக்கிறான். அதன் பிறகு கிருஷ்ண உணர்வை முழுமையாக நிறைவேற்றியவர்கள், பௌதிக ஆசைகளிலிருந்து விடுபட்டவர்கள் முழு முதற் கடவுளின் உலகத்திற்கு திரும்பிச் செல்கின்றனர். யத்கத்வா நா நிவர்த்தந்தே தத்தாம பரம் பரமம் மம. அதே கருத்து இங்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதோ நாவர்த்ததே புமான், பரம பதத்தை சென்றடைந்தவன் இந்த ஜட உலகத்திற்கு திரும்பி வருவது இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.